அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. பணத்தை நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 3 ஏக்கருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிந்தலப்பு ஏரியாங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி உள்ளே வரணுங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குதுங்க. காப்பாருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தாலே தெரியும், பியூர் செம்மண்ணுங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 22 வருஷம் இருக்குங்க. கொஞ்சம் வளர்த்தி மரம் தானே. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. கிணத்து பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்திங்கன்னா மேலே அளக்குது. வாங்கி மெயின்டைன் பண்ணணுன்னா நல்லா காப்பாருங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க. நல்லா இடைவேளை விட்டு வச்சுக்கிறாங்க. குறைஞ்சி 22 அடிக்கு மேலே வருங்க. பூராமே சொட்டு நீர் மூலியமாக தான் தண்ணி வாங்கிக்கிறாங்க. நம்ம இது வாங்கி பக்கத்தாலையும் கூட பக்கன்னு போட்டுக்கலாங்க. அது போட்டோம்னா அது ஒரு 4 வருஷத்தில் காப்புக்கு வந்துருங்க. பார்த்திங்கன்னா வெறுங்காடு சொல்கிற ரேட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏக்கரா பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா 50 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது 50 லட்சம் பார்த்திங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.